மத்திய பிரதேச மாநிலத்துல போபால்ல அரசு அருங்காட்சியகம் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த அருங்காட்சியகத்துல பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயங்களும் தங்க நகைகளும் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அருங்காட்சியகத்துக்குள் நுழைஞ்ச கொள்ளையன் ஒருத்தர் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளையும் நாணயங்களையும் கொள்ளையடிக்க முயற்சி பண்ணி இப்ப போலீஸ் கிட்ட வசமா சிக்கியிருக்கிறாரு. கொள்ளையன் போலீசாரிடம் சிக்கியது எப்படி, விரிவா பார்க்கலாம். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் அரசு மியூசியம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த மியூசியத்தில் நவாப் மற்றும் ஆங்கிலேயர் காலத்து தங்க நகைகள் மற்றும் தங்க நாணயங்களை வரிசைப்படுத்தி மக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு வைக்கப்பட்டிருக்கும் அனைத்து தங்க நகைகளும் தங்க நாணயங்களும் விலைமதிப்பற்றவை என்றும் ஒவ்வொரு பொருளும் கோடி ரூபாய் மதிப்பு என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வழக்கம் போல் போபால் மியூசியத்தை இரவு பொழுதில் மக்களின் பார்வை நேரம் முடிந்த பிறகு மியூசியத்தின் ஊழியர்கள் மியூசியத்தை மூடிவிட்டு சென்றுள்ளனர். பிறகு மீண்டும் மறுநாள் காலையில் எப்போதும் போல் ஊழியர்கள் மியூசியத்தின் கதவை திறந்து பார்த்தபோது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. மியூசியத்தின் கதவை திறந்து பார்த்தபோது உள்ளே இருந்த கண்ணாடி மற்றும் பாதுகாப்பு பெட்டகங்கள் உடைக்கப்பட்டு அதன் உள்ளே காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த தங்க ஆபரணங்கள் மற்றும் தங்க நாணயங்கள் காணாமல் போயிருந்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள் மியூசியத்தில் வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த பொருட்களான தங்க நகைகள் மற்றும் தங்க நாணயங்கள் மர்ம நபர்களால் கொள்ளையடிக்கப்பட்டதை உணர்ந்து உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதற்கிடையே மியூசியத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் மியூசியத்தில் வேறு ஏதேனும் களவு போனதா என்று தெரிந்து கொள்வதற்காக மியூசியம் முழுக்க சுற்றி பார்த்துள்ளனர்.
அப்போது மியூசிய வளாகத்தில் ஒருவர் அரை நிர்வாண கோலத்தில் மயக்கமடைந்த நிலையில் கிடந்துள்ளார். யார் இவர், இவர் எப்படி மியூசியத்திற்குள்ளே நுழைந்தார் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது அவருக்கு அருகே மிகப்பெரிய பை ஒன்று கிடப்பதை பார்த்துள்ளனர். என்ன பை இது, இதில் என்ன இருக்கிறது என்று ஊழியர்கள் திறந்து பார்த்தபோது மேலும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். காரணம், அந்த பைக்குள் மியூசியத்தில் வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த தங்க நகைகளும் தங்க நாணயங்களும் இருந்துள்ளது. ஊழியர்கள் அந்த தங்க ஆபரணங்கள் மற்றும் தங்க நாணயங்களை தோராயமாக சோதனை செய்து பார்த்ததில் அதன் மதிப்பு பதினைந்து கோடி ரூபாய் என்று கணித்துள்ளனர். அந்த அடையாளம் தெரியாத நபர்தான் மியூசியத்தில் இருக்கும் மிக பழமையான தங்க ஆபரணங்களை கொள்ளையடிக்க வந்த கொள்ளையன் என்று மியூசிய ஊழியர்கள் அறிந்து கொண்டு அவரை கையும் களவுமாக சுற்றி வளைத்து பிடித்துள்ளனர். கொள்ளையடிக்க வந்த அந்த நபர் உடலில் பல இடங்களில் காயமடைந்து கிடந்ததால் அந்த நபர் மியூசியத்தில் இருக்கும் தங்க ஆபரணங்களை திருடிக்கொண்டு இங்கிருந்து தப்பிச் சென்ற போது இருபத்து மூன்று அடி உயரத்தில் இருந்த மியூசிய காம்பவுண்ட் சுவற்றிலிருந்து தவறி கீழே விழுந்திருக்க வேண்டும் என்று மியூசிய ஊழியர்கள் யூகித்துள்ளனர். இதற்கிடையே சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் விரைந்தனர். காவலர்களிடம் அந்த மர்ம நபர் குறித்தும் அவருக்கு அருகில் இருந்த மியூசியத்திலிருந்து எடுக்கப்பட்ட விலைமதிப்பற்ற நகைகள் இருந்த பை குறித்தும் விளக்கியுள்ளனர். இதனையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மயக்கமடைந்து கிடந்த நபரை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டது. மயக்க நிலையில் இருந்த அவர் சிகிச்சைக்கு பின்னர் மயக்கம் தெளிந்த பின் அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த நபரின் பெயர் வினோத் யாதவ் என்று தெரிய வந்தது.
இவர் பீகார் மாநிலம் கயா பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் போலீசாரின் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து முழுமையான விசாரணையை மேற்கொண்ட துணை ஆணையர் ரியாஷ் இக்பால் கூறிய போது, மியூசியத்தில் இருக்கும் விலை உயர்ந்த நகைகளையும் நாணயங்களையும் திட்டம் போட்டு திருடிக் கொண்டு பின் சுவர் ஏறி குதித்து தப்ப முயன்ற போது கீழே விழுந்து வினோத் யாதவ் காயமடைந்திருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் பகல் நேரத்தில் மக்களின் பார்வைக்காக மியூசியம் திறந்திருக்கும் நேரத்தில் மியூசியத்திற்குள் நுழைந்து மக்களோடு மக்களாக பார்வையாளர்கள் போல் நடித்து மியூசியத்தை சுற்றி பார்த்து நோட்டமிட்ட பிறகு யாருக்கும் தெரியாமல் மியூசியத்திற்கு உள்ளேயே மறைந்து இருந்து கொண்டு பிறகு மியூசியம் மூடப்பட்டவுடன் மியூசியத்தில் இருந்த விலைமதிப்பற்ற தங்க ஆபரணங்களை திருடிக் கொண்டு பின் தப்ப முயற்சித்துள்ளார் என்றும் போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகை கொள்ளையடிக்கப்பட்ட மியூசியம் முழுக்க போலீசார் சோதனை நடத்தினர். மேலும் கைரேகை நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டு மியூசியம் முழுவதும் சோதனை நடத்தியுள்ளனர். அதில் மொத்தம் ஐம்பது இடங்களில் வினோத் யாதவின் கைரேகை பதிவாகி இருந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. திருடப்பட்ட தங்க நாணயங்கள் ஒவ்வொன்றும் ஐம்பது முதல் நூறு கிராம் இருக்கும் என்று மியூசிய ஊழியர்கள் தரப்பிலிருந்து தகவல் கொடுத்துள்ளனர். மேலும் கொள்ளையன் வினோத் யாதவ் மியூசியத்தில் இருந்து திருட முயற்சித்த தங்க நாணயங்களின் மதிப்பு மட்டும் பத்து கோடி ரூபாய் என்று மியூசிய ஊழியர்கள் கணித்துள்ளனர். எனவே கொள்ளையன் வினோத் யாதவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு பதினைந்து கோடி ரூபாய் என்றும், திருடன் இரண்டு அறைகளில் மட்டும் திருடியிருக்கிறான் என்றும், அனைத்து அறைகளிலும் மொத்தம் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க ஆபரணங்கள் இருந்தது என்றும் துணை ஆணையர் இக்பால் தகவல் தெரிவித்திருக்கிறார்.
இந்த கொள்ளை முயற்சி சம்பவத்தை தொடர்ந்து மியூசியத்தில் போதிய பாதுகாப்பு வசதி இல்லை என்றும் உள்ளே இருக்கும் பொருட்கள் மர்ம நபர்களால் கொள்ளையடிக்கப்பட்டால் குறைந்தபட்சம் எச்சரிக்கை அலாரம் கூட இல்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி மியூசியத்தில் இருந்த கண்காணிப்பு கேமராவும் முழுமையாக வேலை செய்யவில்லை என்றும் ஒவ்வொரு அறைக்கதவும் அலுமினியத்தில் செய்யப்பட்டு மிகவும் பலவீனமாக இருக்கிறது என்றும் குற்றம் சாட்டப்படுகிறது. இதற்கிடையே கைது செய்யப்பட்ட வினோத்திடம் போலீசார் விசாரித்த போது தப்பிச் செல்ல பல முறை முயன்றதாகவும் ஆனால் வெளியில் பாதுகாவலர்கள் ரோந்தில் இருந்ததால் அத்திட்டத்தை கைவிட்டதாகவும் கொள்ளையன் வினோத் யாதவ் கூறியிருக்கிறார். மேலும் தன்னுடைய குழந்தையின் எதிர்காலத்திற்காகவும் அவர்களின் படிப்பு செலவிற்காகவும் தான் திருடியதாகவும் போலீசாரிடம் வினோத் குறிப்பிட்டுள்ளார். வினோத் மியூசியத்திற்குள்ளேயே இருந்தபோது மியூசியத்திற்கு வெளியில் இருந்து வினோத்தின் திட்டத்தை செயல்படுத்த வினோத்திற்கு உதவியாக வேறு யாராவது இருந்திருக்க வேண்டும் என்று போலீசாருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதுகுறித்தும் வினோத்திடம் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி இதுபோன்று இதற்கு முன்பு எங்கேயாவது திருட்டு செயலில் ஈடுபட்டுள்ளாரா என்றும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கொள்ளையன் வினோத் யாதவின் சொந்த ஊரான பீகார் மாநிலம் கயா பகுதியில் விசாரணை நடத்துவதற்காக தனிப்படை போலீசார் அங்கு விரைந்துள்ளனர். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயங்களும் தங்க நகைகளும் காட்சிப்படுத்திருக்கக்கூடிய இந்த அரசு அருங்காட்சியகத்துல குறைஞ்சபட்சம் அலாரம் சிஸ்டம் இல்ல சிசிடிவி கேமரா போன்ற அடிப்படை பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லைன்னு குற்றம் சாட்டப்படுது. இந்த கொள்ளை முயற்சி சம்பவத்துக்கு அப்புறமாவது போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்படுமான்ற கேள்வி மக்கள் மத்தியில எழுந்திருக்கு.